எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலில் இருந்து அடியேன் இன்று தினமொரு திருமுறையில் ஒரு ஊரில் ஒரு சாமியார் அந்த ஊருக்கு அப்போ தான் புதுசாக வந்திருக்கார். அந்த ஊரில் இருக்கிற நடுவில் இருக்கிற அரச மரத்து அடியில் உட்கார்ந்துருக்கார். நல்ல தவம் மிக்க சாமியார் அவர், இறைவனிடம் அருள் பெற்றவர். அப்படிப்பட்ட சாமியார் அந்த ஊரின் நடுவில் உட்கார்ந்துட்டு, அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு எல்லோரையும் பார்த்துட்டு இருக்கார். யாராவது நம்மளை பார்த்து வணக்கம் சொல்லுவாங்களான்னு பார்க்குறார். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அவங்க பாட்டுன்னு போகிறாங்க, வராங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, போயின்னு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட அந்த கிராமத்தில் சாமி என்ன ஊர், எப்போ வந்தீங்க, எங்கேருந்து வரீங்க அப்படின்லாம் யாருமே கேட்கல. ஆனால் அவர் அதில் எதிர்பார்க்குறார். உடனே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு, யாருமே கேட்கல. ரொம்ப கோவப்பட்டுறார் அவர். உடனே கோவப்பட்டு அந்த பக்கமாக போன ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த ஊருக்கு நான் ஒரு சாமியார் வந்திருக்கேன், என்ன என்னன்னு கூட கேட்கல, நீங்கள் பாட்டுன்னு போகிறீங்க வரீங்க, அவ்வளோ இருமாப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஊரில், இனிமேல் இந்த ஊரில் மழையே பெய்யாது, விவசாயம் பண்ணுறீங்கன்ற திமிரில் தானே போயின்னு வந்துன்னு இருக்கீங்க, மழையே பெய்யாது உண்மையில் இந்த ஊரில், எனக்கு மரியாதை கொடுக்காத இந்த ஊருக்கு மழையே வராது அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. அந்த பையன் கேட்ட உடனே ஓடி போய் எல்லா எல்லா ஜனக்கிட்டையும் சொல்கிறான். சொன்ன உடனே எல்லாரும் பயந்து போய், சாமியை தெரியாமல் பண்ணிட்டோம், சாபம்லாம் எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்றாங்க. கொடுத்தது கொடுத்தது தாண்டா, போங்க எல்லாரும் அப்படின்னு சுவாமி கோபமாக சொல்லிடுறார். ஒரு மாதம் ஆகுது, அந்த ஊரில் மழையே பெய்யல, பயிரெலாம் வாடி போகுது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, சரி இனிமேல் வந்து இந்த ஊருக்கு மழை பெய்யாது, இங்கிருந்து பிரயோஜனம் கிடையாது, விவசாயம் பண்ண முடியாது, நம்ம எல்லாரும் பெட்டி படுக்கை தூக்கின்னு டவுன் பக்கம் போக வேண்டியதுதான் கூலி வேலைக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் அவங்க அவங்களும் டவுன் பக்கம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் மேலே பார்த்துன்னு இருந்த சிவபெருமான், எப்பயுமே சிவபெருமான் வந்து கையில் சங்கு வச்சிருப்பார். அந்த சங்கை எடுத்து ஊதுனார்னா மழை பெய்யும், அது ஒரு ஐதீகம்.
இவர் என்ன செய்யறாரு, சாமியார் சாபம் கொடுத்துட்டாரு, இனிமேல் மழை பெய்யாது, இந்த சங்குக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சங்கை எடுத்து வச்சிடுறாரு. இந்த சமயத்தில் ஊர் எல்லாரும் காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணி டவுனுக்கு போயிடுறாங்க. அதில் ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணுறான், ஒரு வாலிபன் மட்டும் ஏர்கலப்பையை தூக்கிட்டு விவசாயத்துக்கு நிலத்தை நோக்கி போயின்னு இருக்கான். எங்கடா போகிற, நாங்கள்லாம் டவுனுக்கு போகிறோம், நீ மட்டும் எங்கடா ஏர்கலப்பி தூக்கிட்டு நிலத்துக்கு போகிற, மழை தான் வரமா வராதுன்னு சொல்லிட்டாரா சாமியார், உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் போகிறவங்க போங்க, நான் போய் வந்து ஏறு உழுவ போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னடா சொல்கிற, நீங்கள் போங்க, என் வேலை என்ன ஏறு உழுவணும், என் வேலை என்ன விவசாயம் பண்ணணும், என் வேலை என்ன பயிரிட்டு அதுலேருந்து வரக்கூடிய பயிர் விளைச்சலை சாப்பிட்டு வாழறது தான் நம்ம வேலை. என் கடமை நான் போய் பயிரிடுற வேலை நான் செய்கிறேன், மழை வரும்போது வரட்டும், அது இறைவனுடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஏற்கலப்பை தூக்கிட்டு விவசாயத்துக்கு போகிறான். போயிட்டு ஏறு விட்டுன்னு இருக்கான். என் கடமை விவசாயம் பண்ணுறது, ஏறு உழுது என் கடமை, என் கடமை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறு விட்டுன்னு இருக்கான். இது மேலேருந்து சிவபெருமான் பார்க்குறாரு. ஆஹா, அவன் கடமை ஏறு உழுறது, அவன் அவன் வேலையை செய்கிறான், நம்ம வேலை என்ன சங்கு ஊதணும், அதானே நம்ம கடமை. சரி, நாம சங்கு ஊதுவோம், நம்ம கடமை நம்ம ஏன் எடுத்து வைக்கணும், அந்த சங்கையை எடுத்து வைக்கணும், நாம சங்கு ஊதுவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் எடுத்து சங்கு ஊத ஆரம்பிச்சிடுறாரு. சங்கு ஊதுனா என்ன நடக்கும்? மழை வரும். சங்கு ஊத உடனே மழை பெய்யுது, சோன்னு மழை பெய்யுது. இந்த கிராமத்தில் நல்ல மழை பெய்யுது. இப்போதான் ஏறு உழுதுன்னு மழை பெய்யுது. ஜனங்க ஆஹா, இந்த பையன் தான் கடமையை செய்கிறான், அப்போ கரெக்டாக அவன் கடமை அவன் செய்கிற மாதிரி கடவுள் அவன் கடமையை செஞ்சிட்டாரு, மழை பெய்ய வச்சிட்டாரு. அப்போ நம்ம வாங்க, நம்ம மழை நம்ம வந்து விவசாயம் பார்ப்போம், எல்லாரும் மறுபடியும் ஊருக்கு வந்துடுறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க அவங்க கடமையை அவங்கவுங்க செஞ்சோம்னா நடப்பது நல்லதாகவே நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ உழைத்தால் உழைப்புக்குண்டான பலன் உனக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். அது யாராலையும் தடுக்க முடியாது, இறைவனால கூட தடுக்க முடியாது. அதுதான் இந்த கடத்தின் இந்த கதையினுடைய சாராம்சம்.
கடமையை செய்வோம், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உழைப்போம், வெற்றி பெறுவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த கதை பிடித்திருந்தால் சந்தோஷமடையுங்கள், பிடிக்கவில்லை என்றால் வருத்தமடைய வேண்டாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.